கடைசியாக சாதிக்கிறார். 30வது அத்தியாயம், 16வது ஸ்கந்தத்திலே 30வது அத்தியாயத்தில் கண்ணன் திரும்ப புறப்பட்டு வைகுந்தத்தை அடைகிறார். எப்படி விட்ட இடத்துல ஆரம்பிக்கணும். கண்ணன் ஒரு இடத்துல படுத்துட்டு இருந்தார், அம்பு வந்து செச்சதுன்னு பார்த்தோமா, அங்கேருந்து தொடங்கி பார்ப்போம். 52 கோடி பேருக்கும் சண்டை, எல்லாரும் கள்ளு குடிச்சா இங்கே அங்கே சண்டை, இடமே நிற்கலை. பிராபாச க்ஷேத்திரத்துக்கு கடற்கரைக்கு வந்தார்கள். கையில் இருக்கிற ஆயுதம்லாம் முடிஞ்சு போச்சு. பாக்கி வளர்ந்திருந்த கோரை பொருட்களை பிடுங்கி கொண்டு அதால் ஒத்தருக்கொத்தர் அடிச்சிருந்து சரேஷு க்ஷீயமானேஷு பஜ்யமானேஷு தன்வசு சஸ்திரேஷு க்ஷீயமானேஷு முஷ்டிபிர் ஜகுரு ரேரகாக தா வஜ்ரகல்பா ஹ்யபவன்னு பரிகா முட்டினாபிருதாக. அந்த ஒவ்வொரு கோரை புல்லும் வஜ்ராயுதத்தாட்டம் இருந்துதான். ஒத்தருக்கொத்தர் அடிச்சுந்து 52 கோடி பேருக்கும் பிராணநாசம். கண்ணன் தாம் புறப்படும் நினைக்கிறார். palaraman கூட்டு நான் முதல்ல போகணும், படுக்க போனாத்தானே பகவான் வர்றதுக்கு. ஆதிசேஷனுடைய அவதாரம் palaraman. நாம் படுக்கணும்னா முன்னாடி போய் படுக்கையை விரிக்க வேண்டாமா? படுக்கையை ஊரில் விட்டுட்டு போயிட்டு நான் போனேன்னு என்ன? பத்ரிகாசிரம யாத்திரை போகலாம், முதல்ல படுக்கை கட்டணும். மனைவியை விட்டுட்டு போகலாம், படுக்கையை விட்டுட்டு எப்படி போவா? அதனால தான் ருக்மிணி பிராட்டியை விட்டுட்டு போகிறார். ஆனால் palaraman அழைச்சின்னு போயிட்டார் பாருங்க. அதே போல தான் சீதையை விட்டாலும் விடுறார், லக்ஷ்மணனை விடவே மாட்டேங்கிறார். ஏன்னா ஆதிசேஷ படுக்கை இருந்தால் தான் அப்புறம் மனைவியே வர முடியும். palaraman புறப்பட்டார். அவதாரித்தோ புவோ பார இதி மேனே அவசேஷிதா ராமஹ சமுத்திர வேளாயாம் யோகமாஸ்தாய பௌருஷம். ராமஹான பலராமஹ. அவர் புறப்பட்டு போயிட்டார். தத்யாஜலோகம் மானுஷ்யம் சம்யோஜ்யாத்மானமாத்மனி ராம நிர்யாணம் ஆலோக்கிய பகவான் தேவகீ சுதா. இப்படி palaraman தன் கலப்பையோட ஆகாசத்தை நோக்கி போனார் என்று தேவகீ சுதனான கண்ணன் பார்த்துட்டே இருக்கார். இனி நாமும் புறப்பட வேண்டும் என்று நினைத்து அந்த மரத்தடிக்கு வந்தார். சயனிச்சுனுட்டார். வலது திருவடியை மடித்து கொண்டார். இடது திருவடியை எடுத்து வலது முழங்காலுக்கு மேல் வைத்து கொண்டார். பிப்ரத் சதுர்புஜம் ரூபம் பிராஜிஷ்ணு பிரபயாஸ்வயா திசோ விதிமிராஹா குர்வன்னு விதூம இவ பாவகா. மெது மெதுவாக நெருப்பு எரியறது, புகையே இல்லாத நெருப்பு. எந்த இடத்துலையும் சுள்ளுன்னு வெயில் அடிக்கலை, மந்தமாக வெயில் மாறிவிட்டது. ஜலமெல்லாம் சலசலத்து கொண்டு மெதுவாக ஓடுறது. மாருத்தம் காற்று ஆங்காங்கு இருக்கக்கூடிய புஷ்பத்தினுடைய நல்ல மணத்தை கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வீசுகிறது. ரிஷிகளெல்லாம் காத்திருந்து தியானிக்க, ஆகாசத்தில் தேவர்களெல்லாம் பெருமானை வரவேற்கிறதுக்கு தயாராக ஆக ஸ்ரீவத்சாங்கம் கனசியாமம் தப்த ஹாட்டக வர்ச்சசம் கௌசேயாம்பர யுக்மேன பரிவீதம் சுமங்களம். நீண்ட பட்டு பீதாம்பரத்தை தரித்து கொண்டு கிரீட்டம் மகுடம் சூடாவதம்சம் சங்க சக்கரங்களை தரித்து தமச பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரா என்றும் சுந்தர ஸ்மித வக்திராப்ஜம் புனிசிரிப்பு மாறாத உதடுகள், நீல குந்தள மண்டிதம் கருகருன்னு நீண்டு இருண்டு சுழன்று நெடுநீலம் பூண்டு நெய்த்து கருத்து இருக்கிற திருக்குடலோடே புண்டரீக அபிராமாட்சம் கருணையா கோபமா வெறுப்பா இரக்கமா அருளா எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத கண் பார்வை, அந்த மோகனமான திருக்கண்களோட ஸ்புரன் மகர குண்டலம் இப்படி அப்படி வில் வீசி அவர் முகத்துக்கு ஒளி பிடிக்கிற மகர குண்டலங்களோடும் கட்டி சூத்திர பிரம்மசூத்திர கிரீட கடகாங்கதைகி ஹார நூபுர முத்ராபிகி கௌஸ்துபேன விராஜிதம். கௌஸ்துபத்தை தரித்து சரப்பளி சரப்பளியா சங்கிலியெல்லாம் சாத்தி கொண்டு அதை அத்தனையோட தன் திருமேனியோட புறப்பட போகிறார். மாபைர்ஜிரே அப்ப நடந்த சரித்திரம் சொல்றார். முசலாவசேஷாயாக கண்டகிருத்தேர் லுப்தகா ஜரா மிருகஸ்ய மிருகஸ்ய அச ஆகாரம் தச்சரணம் விவ்யாத மிருகசங்கையா. அவர் திருவடியை வச்சிருந்த பார்த்தா மானுடைய வாயாட்டம் இருந்திருக்கு. ஏதோ ஜலத்தில் தண்ணீர் குடிக்கிறதுக்காக நதிக்கு மான் வந்திருக்குன்னு அந்த சின்ன இரும்பு துண்டை தன் அம்பு நுனியில வச்சிருந்தானே, அந்த ஜரா அந்த வேடன் அதை பார்த்து விட்டான். நேர வந்து காலில் குத்தித்து சதுர்புஜம் தம்புருஷன் திருஷ்டுவா சகதகில்பிஷா பீத பபாத சிரசா பாதையோர் அசுரவித்பிகி. பார்த்தவன் பயந்து போ, ஒரு மனுஷன் பேரில் அடிச்சிட்டோம் போல் இருக்கு, அதுவும் கண்ணனே சனிச்சுருக்கார் அடிச்சிட்டோமோன்னு பயந்து ஓடி வந்தான். வில்ல கீழே வச்சான், திருவடியில் வச்சு அடியனை க்ஷமிக்கணும் க்ஷமிக்கணும், பெரிய தப்பு, என்னை என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், இதோ பிடி தண்டனை உனக்கு சொர்க்கலோகம். எப்போ நான் போகிறதுக்காக நீ உதவினியோ இப்போவே உனக்கு வரத்தை போல கொடுக்குறேன் போனால். இல்லை தேவரீர் இங்கே இருக்கேன்னால், நீ இருக்கிறச்சே நான் போக மாட்டேன், நீ போ, நீ போனா தான் தனிமையில தான் போவேன். அவன் அனுப்பிச்சுட்டார். தாருகங்கிற தேரோட்டி அவனை கூப்பிட்டு அனுப்பி செய்தி சொல், துவாரகையில் இனி யாரும் இருக்க வேண்டாம், அது கடல் சூழ்ந்து விடும், துவாபரயுகம் முடியும், சத்தியம் தானம் தபஸு அத்தனை என்னோட திரும்ப வைகுந்தத்துக்கு வந்துவிடும், கலியுகத்தினுடைய கொடுமை தாங்காது, நம் பத்னிமார்களையெல்லாம் பிராபாச கஷேத்திரத்துக்கு வர சொல்லு, துவாரகை காலி பண்ணிவிடலாம்னு தாருகனுக்கு சொன்னார். நான் இருக்கட்டுமா தேர் வேணுமான்னு கேட்டான். அனைத்தையும் துறந்தோம், நாம் நம் நாட்டுக்கு செல்கிறோம், நான் இருந்து பார்க்கணுமானால் கிடையாது, போயிட்டு வான்னுட்டார். அவனே அனுப்பிச்சுட்டார். யாரும் இல்லாத தனிமையில் மா பைர்ஜரே துவமுத்திஷ்ட காமயேஷ கிருத்தோகிமே, நான் விருப்பப்பட்டபடி தான் வேடனே நீ பண்ணியிருக்க, கவலைப்படாதே, நீ உனக்கு யாகி துவம் மதனுஜாதா சொர்க்கம் சுகிருதி நாம் பதம், சுகிருத்துக்களுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்க பதத்தை உனக்கு கொடுத்தேன். தாருகா கிருஷ்ண மதவீம் அன்பிச்சன்னு அதிகம்யதாம். அந்த சமயம் தாருகன் வந்தார், செய்தி சொல்லி அதையும் அனுப்பிச்சுட்டார். அடுத்த அத்தியாயத்திலே அத தத்ராகமத் பிரம்மா பவான்யாச்ச சமம் பவ மகேந்திர பிரமுகா தேவாக முனயா சப்ரஜேஸ்வராக திரஷ்டுகாமா பகவதோ நிர்யாணம் பரமோத்சுகாக குர்வந்த சங்குலம் ராஜன் பக்தியா பரமயாயுதாக பகவான் பிதாமகம் வீக்ஷ்ய விபூதிராத்மனோ விபு சம்யோஜ்யாத்மனி சாத்மானம் பத்மநேத்ரே ன்யமீலயத். கீழே படுத்துட்டு இருந்த கண்ணன் ஆகாசத்தில் பார்க்கிறார். பிரம்மா இந்திரன் சந்திரன் ருத்ரன் முதலான அனைத்து தேவகணங்களும் கூடியிருக்கா.
அந்த நீண்ட கண்களை ஒரு தரம் அப்படி மூடி திறந்து ஓர கண்ணால பிரம்மாதி தேவர்கள்லாம் தயாரான்னு பார்த்து கொண்டார். சரி, புறப்படுறதுக்கு நேரம் வந்து விட்டது, பூபாரத்தை தவிர்த்து விட்டோம், உயர்ந்த பகவத்கீதை எண்ணி இருக்கிறதுக்காக கொடுத்துட்டோம், பாகவத புராணத்துக்குள்ளே நாமும் ஆவிவேசமாக பிரவேசித்து விட்டோம், புறப்படலாம்னு முடிவு கிளம்பிட்டார். திவி துந்துபயோ நேதுகு பேதுகு சுமனசக்காத் சத்தியம் தர்ம திருதி பூமேஹ கீர்த்திஹி ஸ்ரீஷ்சானுதம் யயுஹு. செல்வம், சத்தியம், தமம், மனவடக்கம், இந்திரிய அடக்கம், இரக்கம், தானம் அத்தனையும் பெருமானோட கூடவே புறப்பட்டு போவோம். கலியுகத்தில் நமக்கு இனிமே இடமில்லை, அவரும் இல்லை, நாமும் இல்லை என்று சொல்லி புறப்பட்டன. சௌதாமன்யா யதாகாசே யாந்தியா ஹித்வாப்ரமண்டலம் பிரம்ம ருத்ராதயஸ்தே து திருஷ்டுவா திருஷ்டுவா யோகாசதிம் ஹரேஹ. ஹரியான எம்பெருமான் இப்படி புறப்பட்ட ஆகாசத்தை நோக்கி வர வைகுந்தத்தில் இருக்கிற தேவிமார்கள்லாம் காத்துட்டு இருந்தார்கள். தேவர்களெல்லாம் வரவேற்க பெருமானும் வைகுந்தத்தை அடைந்தார். சத்தியேன யோ சத்தியமாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், தானமாக இருக்கட்டும், எல்லாம் இப்போ கலியுகத்திலையும் உண்டு. பெருமானோடே போயிட்டார் போயிட்டார்னு சொன்னால் ஆனால் கஷ்டமாயிடும், துர்லபமாயிடுங்கிறதுக்காக சொன்னார். மர்த்தேன யோ குருசுதம் யமலோக நீதம் துவாம் ச அனயச் சரணதா பரமாஸ்திர தக்தம். இந்த கண்ணன் எம்பெருமான் வைகுந்தத்தை அடைந்தாருங்கிற சரித்திரத்தை ஜெய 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 விஜயீ பவ விஜயீ பவன்னு சங்கு சக்கரம் வில்லு வாளு எல்லாம் முன்னாடி போக பெருமான் பின்னாடி புறப்பட்டு போனாருங்கிறத இந்த சரித்திரத்தை யாரெல்லாம் கேட்கிறானோ, ஏதாம் பிராதருத்தாய கிருஷ்ணஸ்ய பதவீம் பராம் பிரயத கீர்த்தையேத் பக்தியா தாமேவ ஆப்னோத்யனுத்தமாம். அந்த கிருஷ்ண சாயுஜ்யமாகிற மோட்சத்தையே பெறுகிறான். காலையில் எழுந்திருந்து யார் ஒருத்தன் இந்த சரித்திரத்தை கேட்கிறானோ, நமக்கு பாருங்க எல்லா சரித்திரமும் சாயங்காலம் நடந்தது, ஆனால் இன்றைக்கி மட்டும் சரித்திரம் கார்த்தால கேட்குற பாக்கியம் கிடைச்சது. ஆரொருத்தன் பகல் வேளையில் இந்த சரித்திரத்தை கேட்கிறானோ அவன் மீளாத இன்பத்தை பெறுகிறான். கதையாமாச நிதனம் விருஷ்டினாம் கிருஷ்ணசோ நிருப தச்ருத்வா உத்விக்ன ஹிருதயா ஜனாஹா சோக விமூர்ச்சிதாக நித்தியம் சந்நிகிதஸ்தத்ர. அந்த துவாரகையே கடல் கொண்டதே தவிர கண்ணன் இன்னும் அந்த துவாரகையில் இருக்கிறார் இருக்கிறார். துவாரகாம் ஹரிணா தியக்தாம் சமுத்ரோ பிளாவயக்ஷணாத். ஹரியாலே விடப்பட்ட துவாரகை சமுத்திரம் உடனே விழுங்கிவிட்டது. வர்ஜயித்வா மகாராஜா ஸ்ரீமத் பகவதாலயம். கண்ணர் இருந்த திருமாளிகை வசுதேவர் மாளிகையை தவிர மற்றதைத்தான் கடல் விழுங்கித்துங்கிறார். அது மட்டும் இப்பவும் இருக்கு, இப்பவும் இருக்கு. இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. அந்த மண்ணை மிதித்து அந்த மண்ணில் தொட்டு சேவித்தோம்னால் கண்டிப்பாக கண்ணனுடைய ஆலயம் அவர் வாழ்ந்த ஊரோட சேர்த்து தான் சேவிக்கிறோம். நித்தியம் சந்நிகிதஸ்தத்ர பகவான் மதுசூதனஹ ஸ்மிருத்யா சேஷா சுபகரம் சர்வமங்கல மங்களம். அசேஷ அகத்தையும் தொலைத்து எல்லா மங்களங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த சரித்திரத்தை கேளுங்கோள். ஸ்ரீபால விருத்தான் ஆதாய ஹதசேஷான் தனஞ்சயா. பாக்கி இருக்கிறவ எல்லாரும் இனிமே அந்த ஊரில் இருக்க முடியாதுன்னு வெளியேற அர்ஜுனன் வந்து அவர்களை அழைத்து போனான்னு சரித்திரம். கடைசி ஸ்கந்தத்துக்கு வருகிறோம். கலிதர்ம நிரூபணம்.
கலி என்ன படுத்தும்? இது இவர் சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணுமாண்ணா? நமக்கே தெரியுமே. இத்தனை நாழி சொன்னது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ அவர் சொல்ல போகிறது ரொம்ப சுருக்கம், நமக்கு தெரிஞ்சது தான் அவருக்கு சொல்லணும். வித்தமேவ கலவுன்றுனாம், பணம்தான் ராஜாவாக இருக்க போகிறது. ஜன்மாச்சார குணோதயா, பிறப்பு குணம் ஆச்சாரம் அனுஷ்டானம் ஒன்றுத்துக்கு முக்கியத்துவம் இருக்காது. தர்ம நியாய விவஸ்தாயாம் காரணம் பலமேவகி. இது தர்மமா இது நியாயமானால் குரலை ஒசத்தி ஓங்கி அடித்து பேசுகிறானோ அதுதான் தர்மம்னு ஆயிட போகிறது, அதுதான் நியாயம் ஆகும். அழகு எது தெரியுமோ? சிகை அலங்காரம் நன்னா இருந்தால் அதுதான் அழகுன்னு போகிறான். ஆச்சார அனுஷ்டானம்லாம் அழகாக இருக்க போகிறது இல்லை. வீட்டில் யாருக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு தெரியுமோ? மனைவியினுடைய உடப்பிறந்தான்கிற மச்சினனுக்கு தான் முக்கியத்துவம் இருக்க போகிறது. அடியேன் சொல்லலை, அவர் சொன்னதை படிக்கிறேன். அவருத்திய அவருத்தியா நியாய தௌர்பல்யம் பாண்டித்யே சாபலம் வச்சா. பண்டித்தன் ஒருத்தர்னால் படித்தவனான்னு பார்க்க மாட்டா, குணசீலனான்னு பார்க்க மாட்டா. நிமிஷத்துக்குள்ள கேள்விக்கு பதில் சொல்கிறானா, நன்னா அப்படி சமத்காரமாக பேசுகிறானா, பண்டித்தன்னு சொல்லிடுவா. அனாட்யதைவா சாதுத்வம் சாதுத்வே தம்ப ஏவகு. அவர் சிறந்த பக்தன்னால் அந்த டாம்பிகம் இருந்தால் தான் பக்தியே தெரியும் போல் இருக்கு. கோவிலுக்கு பத்திரிகை அடித்தா நீ ஒரு பத்திரிகை 100 ரூபா. எங்கேயானு பார்த்துருக்கீங்களோ? கோவிலுக்கு பத்திரிகை அடித்து வா வா உற்சவம் பண்ணுறேன்னு சொல்லிலாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி என்னமோ ஓஹோன்னு எல்லா வாகனத்தையும் போட்டு பத்திரிகை அடித்து எல்லாரையும் கூட்டு கொடுத்து அதுக்கு இது இந்த மாதிரி ஒளி விளக்கு எத்தனை ஆயிரம் ரூபா லட்ச ரூபா செலவழித்து போட்டு அதுக்கு வாத்திய கச்சேரி இங்கே 10 பேர் அங்கே 10 பேர் வச்சு எல்லாத்தையும் பார்க்குறான். பெருமாளை சேவிக்கிறது விட்டுட்டான். அவன் வந்தது அவரை சேவிக்கிறதுக்கு என்ன பின் இத்தனையெல்லாம் காட்டினா புத்தி அங்கே தான் போகும். அவரை மட்டும் வச்சா தான் புத்தி அங்கே போகும். ஆனால் இது கலியுகத்தில் இப்படி தான் இருக்கும். தூரே வார்யனம் தீர்த்தம் லாவண்யம் கேசதாரணம். தண்ணீர் பக்கத்தில் கிடைக்காது, வெகு தூரத்துலேருந்து வருங்கிற பாருங்க. எங்கேருந்து சொல்கிறார் தெரியல. அவன் வீட்டில் கணத்து ஜலத்தை எடுத்துருந்தோம், ஆனால் அதெல்லாம் இல்லை. வரச்சே இந்த நகர் புது நகர் உருவாயிருக்கு, பாதாள சாக்கடை போட்டாச்சோ, தண்ணீர்லாம் வந்தாச்சார் முதல் கேள்வி கேட்குறான். சுவாமி நீர் கட்டின வீட்டு கீழே ஜலம் இருக்கேன்னால் அது யாரோ ஒருத்தர் மண் ஜலம்லாம் எடுத்துன்னு போயிடுவா, ஆனால் அவள் திருப்பி கொண்டு கொடுப்பாளான்னு நாங்கள் ஆத்துன்னு இருக்கணும். என் வீட்டில் இருக்கிற மண்ணை நான் விட்டேன், எங்கிருந்தோ மண் வாங்கணும். என் வீட்டில் இருக்கிற கணத்தை தண்ணீரை நான் விட்டேன், யாரோ தண்ணீர் கேட்டால் தண்ணீர் சுத்திகரித்து கொடுக்கப்படுகிறதுன்னா அந்த போட்ட அமிலத்தில் தான் ஆபத்தே. இவன் கணத்தில் ஒரு ஒன்றுமே இல்லை, மண் கல் போட்டு நன்னா அந்த கறிக்கட்டையாட்டம் சுத்தம் பண்ணி வடிகட்டி கொடுக்கறது, அதையும் எடுத்துக்கவே மாட்டான். எங்கிருந்தோ வருகிறதுனால் வழியிலெல்லாம் என்னென்ன கலந்ததுன்னு யாருக்கான்னு தெரியுமா? எந்த சாயத்தை எங்கே சேர்த்தா நமக்கு தெரியுமா? கங்கையில் உட்காண்டிருக்கோம், ஒரு இடத்துல போயிருந்தோம், கங்கையில் ஹாரத்தி சேவிக்கணும், ஒரே படகு படகா நிறுத்திருந்து வாரணாசியில் படகுல நிற்கிறோம், ஒரு 25 படகு, எல்லாரும் படகுக்கு மேலே நின்றுட்டு இருக்கோம், ஹாரத்தி நடக்கிறது, கரையில் ஹாரத்தி நடக்கிறது, சேவிச்சுட்டே இருக்கோம். அந்த படகுல ஏறி ஒரு பாத்திரத்தில் அடைச்சி, இப்போ எல்லாமே இப்போ 25 ரூபா கொடுத்தா ஒரு தண்ணீர் கிடைக்கிறதோ இல்லையோ, அதை போல் புட்டியில் அடைச்சி அடைச்சி அந்த படகுக்கு மேலே வித்துன்னு போனார் ஒருத்தர். தூக்கி வாரி போட்டது. கங்கைக்கு மேலே நின்றுட்டுருக்கேன், நிற்கிறது கங்கையில் இருக்கிற படகுலே. அப்போ தண்ணீரை வாங்கி கங்கைக்கு மேலே சாப்பிட்டு இருக்கான். இது வேற யாருக்கும் வருத்தமாக இருக்காது, கங்கா மாதாவுக்கும் திருவிக்கிரம ஸ்ரீபாதத்துக்கும் தான் வருத்தமாக இருக்கும். நாங்கள் தான் உனக்கு கங்கையை கொடுத்தோம், ஊரையே வாழ்விக்கும் உலகையே வாழ்விக்கும் பாபத்தை போக்கும், அது மேலே நினச்சின்னு நீ புட்டியில் அடைச்ச தண்ணீரை குடிச்சுட்டு இருக்கணும்னால் இது நம்ம நிலைமை. தண்ணீர் எங்கேருந்தோ தான் வரப்போகிறது, இருக்கிற தண்ணீரை விட்டுடுவான். லாவண்யம் கேசதாரணம் உதரம் பரதா ஸ்வார்த்தா சத்தியத்தே தாஷ்டமேவகி தாக்ஷம் குடும்ப பரணம். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் திருப்தி பண்ணி நன்னா நடத்திட்டார்னா அவர் தான் சிறந்த குடும்பத் தலைவன்னு பேர் எடுக்க போறார். குடும்பத்தில் இருக்கிற ஆளுக்கு நல்லது சொல்கிறவன் பிடிச்சதை செய்கிறவன் குடும்பத் தலைவன், நல்லது சொல்கிறவன் குடும்பத் தலைவனாக இருக்க போகிறது இல்லைன்னு விட்டார். இப்படி கூட நீங்கள் பார்க்கலாம். எப்படி அவரே சொல்லிட்டார், நான் என்ன விதிவிலக்கான கூட கேட்கலாம். சாமி ரிஷி சொல்லியிருக்கார், அந்த வாக்கியத்தெல்லாம் நாங்கள் தப்பாக்கக்கூடாது, அதனால் அவர் படிக்கு தான் நாங்கள் நடக்கணும். எப்போ கலியுகம் இப்படி தான் இருக்குன்னாரோன்னால் இதெல்லாம் சொன்னது எதுக்கு தெரியுமோ? இப்படித்தான் பொதுவாக இருக்கும், நீ அதன்படி இருக்காதேங்கிறதுக்கு சொல்ல வர்றார். இந்த பாதையில் போகிறச்சே குண்டும் குழியுமா இருக்கும் பார்த்துக்கோன்னால், இல்லை பார்த்து விழ சொன்னார்னு அர்த்தம். அதுக்கு யோசிச்சு பாருங்க. பாதையில் குண்டும் குழியுமா இருக்குன்னா அங்கே போகாதேன்னு அர்த்தம். இத்தனையும் கலி கலின்னு சொல்லிட்டு இருக்காரு, ஏன்னா போய் விழுன்னு அர்த்தம் இல்லை, அங்கே போகாதேங்கிறதுக்காக ஜாகிரதைப்படுத்துறார். ஆனால் விருஷ்டியா வினங்ஷந்தி துர்பிக்ஷ கரபீடிதாக. ஒன்று ஓஹோன்னு மழை பெய்யும், இல்லை வத்தி பஞ்சமாக போயிடும், அதிவிருஷ்டியாக இருக்கும் அனாவிருஷ்டியாக இருக்கும். தை மாதம் மழை பார்த்துருக்கீளோ, மாசி மாதம் மழை பார்த்துருக்கீளோ, பெய்யும், பெஞ்சுட்டே இருக்கேன்னால் அம்மா அதான் பந்தல் போட்டிருக்கா, இல்லைன்னா தை மாதத்தில் ஒரு பந்தல் எங்கேயும் தேவையில்லை, சௌக்கியமாக பண்ணிவிடலாம். போட்டிருக்காள் என்ன சுவாமி திடீர்னு மழை வந்ததுன்னான்வா, நம்ம ஒன்றும் ஐப்பசி மாதத்தில் இல்லையே என்னால் பார், பாகவதத்தில் எப்போ வேணா பெய்யும்னு சொல்லிட்டார். இது கலியுகம், அதனால ஜாகிரதையாக தான் இருக்கணும் அப்படி தான் சொல்லியிருக்கார். பாகண்ட பிரச்சுரே தர்மே, எல்லாரும் நாஸ்திகவாதம் உத்தரம் பேச மாட்டான், எல்லாம் ஆஸ்திகனாக தான் இருப்பான். ஆனால் வெளியில் பார்த்தா நாஸ்திகனாட்டம் வேஷம் போட்டிருப்பான். அவனுக்கு தான் ஆஸ்திக நாஸ்திகன்னு பேர். ஆஸ்திகனை நன்னா நம்பு, நாஸ்திகனை அடையாளம் தெரிஞ்சுன்னு நன்னா விலகிடு. பயப்பட வேண்டியது ஆஸ்திக நாஸ்திகனை பற்றி தாங்கிறார். உள்ளூர ஒன்றை வச்சுன்னு வெளியில் ஒன்றை பேசுகிறானே, ரொம்ப ஜாகிரதையா இரு, அப்படி தான் ஆயிடும். கிரகப்பிராயேஷ்வாசிரமேஷு யௌனப்பிராயேஷு பந்துஷு அனுப்பிராயேஷ்வசு சமீப்பிராயேஷு ஸ்தாஸ்னுஷு வித்யுது பிராயேஷு மேகேஷு, எல்லாம் அதை போல இருக்க போகிறது, அதற்குரிய நன்மை அதில் இருக்காது. இப்படியே கலியனுடைய கொடுமை வளர்ந்து வளர்ந்து கடைசி காலம் வரும். கல்கி பகவான் வெள்ளை புறவியிலே அவதரிக்க போகிறார். சம்பளம்ங்கிற கிராமத்தில் விஷ்ணு யசஸ்ங்கிறவருக்கு பிள்ளையாக கல்கி அவதரிப்பார். சம்பள கிராம முக்கியஸ்ய பிராமணஸ்ய மகாத்மனஹ பவனே விஷ்ணு யசசா கல்கிஹி பிராதுர்பவிஷ்யதி. அஸ்வம் ஆசுகம் ஆருஹ்ய தேவதத்தம் ஜெகத்பதிஹி விசரன் நாசுநாக்ஷோண்யாம் ஹயேன அப்பிரதிமத்யுதிஹி.
வெள்ளக்குதிரையில் ஏறிண்டு நீண்ட கத்தியை உருவிக்கொண்டு தீயவர்கள் எங்கிருந்தாலும் அழிப்பார், அதர்மத்தை களை எடுப்பார், தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவார், கிருதயுகத்தையே திரும்பி கொண்டு வந்து வைப்பார். இப்படித்தான் கலியுகத்தினுடைய கடைசியில் நடக்கும். இந்த யுகத்துக்குன்னு இருக்கிற dharmam சொல்றேன். தியாயன் கிருத்தே யஜன்யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன் யதாப்னோதி ததாப்னோதி கலோ சங்கீர்த்திய கேசவம். கலியுகத்துக்கு ஒரே dharmam நாம சங்கீர்த்தனம். கேசவ நாமத்தை பாட பாட கலியுகம் தன்னடையே நம்ம விட்டுப்போம். கீர்த்தனாதேவ கிருஷ்ணஸ்ய முக்தசந்தா பரம் விரஜேத் கிருதே யத்யாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகைஹி துவாபரே பரிச்சர்யாயாம் கலௌ தத் ஹரிகீர்த்தனாத். கிருதயுகத்தில் தியான மார்க்கத்தாலே, திரேதாயுகத்தில் yagam யஜ்ஞத்தாலே, துவாபர யுகத்தில் நீண்ட அர்ச்சன மார்க்கத்தாலே, கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனத்தாலே என்று அந்த சரித்திரத்தை சொன்னவர் பரீட்சித்துக்கு 7 நாட்களுக்குள்ளே சொல்ல வேண்டிய அனைத்தையும் சொன்னார். எனக்கு இருக்கிறது 7 நாள், அதுக்குள்ளே கேட்கணும்னு ஆசைப்பட்டான். சொல்லுட்டேன், ராஜன்னு மிருக புத்தியை விடு, இந்த தேகமே நான், பாம்பு கடித்து உயிர் பிரிந்தால் நான்கிற ஆத்மா அழியும்னு தப்பா புரிஞ்சுருக்கியே, அந்த எண்ணத்தை விடு. அதுக்கு தான் நான் இவ்வளவு மெனக்கிட்டேன். துவந்துராஜன்னு மனுஷ்யேத்து பசு புத்தி மிமாம் ஜஹி. இது பசு புத்தி, மிருகத்துக்குத்தான் தான் ஆத்மாங்கிற வித்தியாசம் தெரியாது. ஆனால் மனுஷனுக்கு அது தெரியணும். ந பவிஷ்யசி பூத்வாத்தம் புத்திர பௌத்ராதி ரூபவான் பீஜாங்குரவது தேகாதேகே வெதிரிக்தோ யதா நலஹா. இந்த நெருப்புலேருந்து அது பிடிக்கும், இந்த நெருப்புலேருந்து அது பிடிக்கும், நீ உன் பிள்ளை உன் பேரன் உன் பேரன் உன் பேரன் உன் பேரன், இதெல்லாம் சரீரத்தினால் வளர்ந்துருக்கிறதே தவிர நீங்கிற ஆத்மா பரமாத்மாவை தேடி போயிண்டே இரு. அதுதான் உனக்கு நல்லது, யாருக்கு நல்லது புரிந்து கொள். புரிஞ்சுண்டியான்னு கேட்குறார். பயம் போச்சா? ஆத்மா வேறே தேகம் வேறேன்னு தெரிஞ்சுண்டியா? பாம்பு கடித்தாலும் நீங்கிற ஆத்மா அழிய மாட்டார், தேகந்தான் அழியும். இந்த விவேக ஞானம் ஏற்பட்டதான்னு கேட்டார். இப்பதான் கீழே விழுந்து நமஸ்கரித்து கைகூப்பி கொண்டு பரீட்சித்து பிரார்த்திக்கிறான். சித்தோஸ்மி அனுகிரகீதோஸ்மி பவதா கருணாத்மனா. சித்தி அடைந்தேன், உம்மால் அனுகிரகிக்கப்பட்டேன், அறிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுனுட்டேன். உம் கட்டாட்சம் இருப்பவனுக்கு வேற என்ன நல்லதுதான் நடக்காது. ஸ்ராவித்தோ யச்சமே சாட்சாது அநாதி நிதனோ ஹரிஹி நாத்யத்புதம் அகம் மன்னே மகதாம் அச்சுதாத்மனாம் அக்ஞேஷு தாபதப்தேஷு பூதேஷு யத் அனுகிரகா அஜ்ஞானஞ்ச நிரஸ்தம் மே ஞான விஜான நிஷ்டயா. என் அஜ்ஞானம் தொலைந்தது, தேகாத்மாபிமானம் போயித்து, பகவானுக்கு அடிமேன்னு தெரிஞ்சுட்டேன், பாகவதர்களுக்கு தொண்டன்னு புரிந்து கொண்டேன், தைரியமாக புறப்படுறேன். இந்த நேரத்துக்கு தான் காத்து கொண்டிருந்தேன்னு சொன்னான். சூத பௌராணிகர் சொல்லி கதையை பூர்த்தி பண்றார்.